எல்லா கதவும் அடைத்தது போல தோன்றுகிறதா? ஒரு பிரச்சனை, ஒரு கவலை மனசை தள்ளி பிடிச்சு நிறுத்துற மாதிரி இருக்கும்போது இந்த மூன்று பேர்கள் உங்கள் இதயத்துக்கு உயிர் ஊட்டும். மூச்சு கூட ஒழுங்கா வராம இருக்கும் நேரம் இருக்கு. அந்த நேரத்துல அல்லாஹ்வின் பெயர்களைச் சொல்லுறது ஒரு ஏசியான சுத்தமான காற்று போல் மனசை குளிரச் செய்யும். அந்த மூன்று பெயர்கள் யா அல்லாஹு, யா ரஹ்மானு, யா ரஹீம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் திக்ர் செய்வது போது எண்ணிக்கைகள் பயன்படுத்தினது ஹதீஸில் வருகிறது. முப்பத்து மூன்று, இருபத்து ஐந்து, நூறு முப்பத்து மூன்று சொன்னாலே மனசு பிரெத்துடன் ஒத்துழைக்கும். அதுவே திக்ரின் அழகு. இதயம் துடிப்பும் நாவின் திக்ரும் ஒரே வேகத்தில் ஓடும். இதை சொல்லி முடிப்பது குளிர்ந்த நீர் முகத்தில் விழுந்த மாதிரி ஒரு ரிலீஃப். மனசு கால்ம், மூளை நாய்ஸ் குறையும், மார்பு பக்கம் இருந்த அழுத்தம் மெதுவா குறையும். அதுதான் அல்லாஹ்வின் கருணை உங்கள் உள்ளத்தை துடைத்து வெளியேறுற தருணம். இன்னைக்கு ராத்திரி படுக்கும் முன் முப்பத்து மூன்று தடவை மெதுவா சொல்லிப் பாருங்க. அமைதி உணர்ந்தீர்களா? கமெண்ட் பண்ணுங்க. மற்றவர்களுக்கும் பயனாகட்டும்.